ஹலோ மக்களே, ஆன்மீக அன்பர்களே, விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தாலுக்கா மேல்தாங்கல் என்ற கிராமத்தில் அமைந்துள்ள அழகிய அற்புதமான திருவேங்கடமுடையான் திருமகள் மலர்மகள் சீனிவாச பெருமாள் ஆலயம் இப்பொழுது பிரம்மோற்சவம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்று நான்காம் நாள் பிரம்மோற்சவம். மாலை ஆறு மணி அளவிலே தெப்போற்சவம் நடக்க உள்ளது. ரெண்டு பக்கமும் மலைங்க, மலைக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது இந்த அற்புதமான ஆலயம். நீங்கள்லாம் வந்து சேவிக்கக்கூடியது, பார்க்கக்கூடியதான அற்புதமான கோயில் இது. நவகிரக சன்னதி இதாங்க, நவகிரக சன்னதி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சக்கரத்தாழ்வார். அதுக்கு அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார். இதாங்க மகாலட்சுமி தாயார் சன்னதி. பார்த்தீங்கன்னா நந்தவனம், மலர்கள்லாம் அற்புதமான மரம், செடி வகைகள், பசுமை நிறைந்த பச்சை பசேல்னு பசுமை நிறைந்த ஒரு நந்தவன காட்சிகள் அற்புதமாக இருக்குதுங்க. செஞ்சியில் செஞ்சியிலேருந்து பஸ்ஸு வருது, அறுபதாம் நம்பர் பஸ்ஸு வருது, மஞ்சுளா என்ற பஸ்ஸு வருது. அந்த டைம் பிரகாரம் வந்தீங்கன்னா அங்கே மூணு வேளையும் அன்னதானம் வேறு வழங்குறாங்க. அற்புதமான எல்லோரும் பார்க்கக்கூடியதான ஒரு கோயில். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த மரத்தில் ஊஞ்சல் கட்டி போடுறாங்க, வேண்டுதல்கிறாங்க. திருமணம் ஆகாதவங்க, திருமணம் தடை இருக்கிறவங்க, குழந்தை பேர் இல்லாதவங்களெல்லாம் வந்து பெருமாளை வேண்டிக்கின்னு இந்த தொட்டில் கட்டி ஊஞ்சல் தொட்டில் அமைத்து கட்டினால் அற்புதமான குழந்தை பேர் கிடைக்குன்னு ஒரு நம்பிக்கை.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அடுக்கு வாழை மரங்கள்லாம் அற்புதமான நிலையில் அழகுற வண்ண மையத்தில் அமைத்திருக்கிறாங்க. நீங்கள்லாம் வந்து பார்க்கக்கூடிய இடம், வந்தால் பாருங்கள். குளம் இருக்குது, கோயிலுக்கு குளம். வராகி அம்மன் வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய அற்புதமான வராகி அம்மன் சன்னதி அமைந்திருக்கிறது. இந்த ஏகசாலை தீராத நோய் உள்ளவர்கள், மனநலம் குன்றியவர்கள் வீடு நிலம் வழக்கு வெற்றி அடையலாம். தீராத கடன் உள்ளவர்கள் அடைத்து பலன் அடையலாம். மாங்கல்ய பாக்கியம் பெற இந்தாங்க மலை, மலையடி வாரத்தில் அமைஞ்சிருக்குது குளம், திருக்குளம். திருக்குளத்து மையத்தில் மண்டபம். அது வந்து மீன் பாறை. சுற்றிலும் நாலு பக்கமும் மலை அமைந்துள்ளது. அற்புதமான காட்சி. இந்த இயற்கை வளத்தெல்லாம் நீங்களாம் வந்து பார்க்கணும். எம்பெருமான் கண்ணன், குழலூதும் கண்ணன். அடுத்ததாக குதிரை, அழகான மான் பாருங்கள், அற்புதமான மான். மான், யானை பாருங்கள், யானை அற்புதமாக இருக்குது. இதோட பன்றி பாருங்கள், குதிரை, குழலூதும் கண்ணன், ஒட்டகம், மான், யானை, வராகம் சொல்லும்படியான பன்றி, சிங்கம், புலி பாருங்கள். இதெல்லாம் அழகுற கலை வண்ணத்தோடு அமைச்சிருக்கிறாங்க. தோப்புகள்லாம் நிறைஞ்சிருக்குது, மரம்லாம். ஆடு, ஆடு பாருங்கள், ஆடு ஆடு, மயில், கொக்கு, திருவள்ளுவர் சிலை.
அன்னம், முயல், இட்லி பூ, கற்றாழை, அத்தி அத்தி மரங்க இது. காயை பாருங்கள், சடை சடையாக அது சாப்பிட்றதா என்னன்னு எனக்கு தெரியல. காய் சடை சடையாக பிடிச்சிருக்குது. பழங்கள்லாம் வேரில் நிறைய கொட்டி கிடக்குது. பெரிய அத்தி மரம், ஹைப்ரிட் பழகுது. பாருங்கள் அத்தி பழத்தை, செம்மையாக இருக்குதுங்க மரம். ஒவ்வொரு இலைய அப்படி அப்படியே சாப்பிடலாம் பழகுது. நந்தவனம் அழகாக புற்கள்லாம் கலர் கலர் வண்ணமயமான புற்கள்லாம் அமைச்சிருக்கிறாங்க. மகாலட்சுமி தாயார் தாமரை தடாகத்தில் அமர்ந்திருக்கிறாங்க. தாயாருடைய திருப்பாதம், நாமம், சங்கு சக்கரம், தாமரை குளம். தாமரை குளையில் மகாலட்சுமி தாயார் அற்புதமாக அமர்ந்த திருக்கோலத்தில் இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து பார்க்கக்கூடியதான ஒரு கோயில், அற்புதமான கோயில். ஒரு முறை வந்து பாருங்கள். தோப்பு மரங்கள்லாம் அஞ்சு ஏக்கரில் அமைஞ்சிருக்குது இந்த கோயில். வட்ட வடிவில் அமைச்சிருக்கிறாங்க. இதுதான் பவழமல்லி மரம். அரச மரம், வேப்ப மரம், அரச மரம் இணைந்த இடத்துல பிள்ளையார் அற்புதமான அமர்ந்த நிலையில் இருக்கிறாரு. மும்மர கிளை விநாயகர்னு பேர் இதுக்கு.
அப்படி போடு. என் நண்பனுக்கு ஆடை அணிந்திருப்பேன். கண்ணு தெரியலையா உனக்கு? அவரு ஆறு மாசத்துக்கு முன்ன எடுத்தது ஒன்று ஃபோட்டோ ஒன்று இருக்குது சொல்ல. அந்த ஃபோட்டோவை காட்டுறேன்.
ஆ, இப்படி எடு.
கண்ணா.